where education is not just about learning, but about becoming. J N N Institute of Engineering, Autonomous, Chennai.
இரண்டாயிரத்து இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் வரை பாமக தலைவராக தாம் தொடரப்போவதாக ராமதாஸ் தெரிவித்திருந்த நிலையில், தனது மூச்சு இருக்கும் வரை அப்பதவியை யாருக்கும் கொடுக்கப் போவதாக இல்லை என அறிவித்திருப்பது அரசியல் களத்தில் கவனத்தை ஈர்த்துள்ளது.
நான் சொல்றதை கேட்கலன்னா இது நான் உண்டாக்குற கட்சி.
என் கடிதம் தான் செல்லும்.
விருப்பம் இல்லைன்னா
எந்த தடைகள் வந்தாலும் அதை உடைத்தெறிந்து நாம் முன்னேறுவோம்.
குடும்பத்தை சேர்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்று காப்பாற்ற முடியவில்லை. ஐயா சொல்கிற வழியில் நான் போகிறேன். இப்போ போய் நீங்கள் இதை கேட்டீங்கன்னா சொல்லுவாரே தவிர நடப்பதெல்லாம் வேற மாதிரி. இவரை பார்க்கும் பொழுது ஏற்படுகிற அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், எனக்கு பிபி ஏறுது. என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன்.
பாட்டாளி மக்கள் கட்சியில் கடந்த ஆண்டு தொடங்கிய ராமதாஸ் அன்புமணி இடையேயான மோதல் தற்போது தீவிரமெடுத்துள்ளது. இப்படியான சூழலில் நேற்றைய தினம் தைலாபுரம் இல்லத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், அன்புமணிக்கு தலைமை பண்பு இல்லை, கட்சியில் தனக்கான மரியாதை இல்லை என தனது மனக்குமுறலை வெளிப்படுத்தியிருந்தார். அத்துடன் பாமகவின் தலைவர் பதவியை அன்புமணியிடம் கொடுக்கப் போவதில்லை எனவும் தாமே தலைவராக தொடரப்போவதாகவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இன்று மீண்டும் செய்தியாளர்களிடம் பேசிய ராமதாஸ், குடும்பத்தைச் சார்ந்தவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்ற கொள்கையை தன்னால் காப்பாற்ற முடியவில்லை எனவும் தான் சொல்லும் கட்டளைகளை அன்புமணி நிறைவேற்றினால் அதுவே போதும் எனவும் கூறினார்.
இந்த தேர்தலுக்கு பின் வேணா நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன் தலைவர் பதவியை. ஆனால் நடக்கிறத பார்க்கும்பொழுது, அவருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது என்னுடைய என் மூச்சுக்காற்று அடங்குற வரைக்கும் அந்த அந்த பதவியை நான் கொடுக்க மாட்டேன். குடும்பத்தை சேர்ந்தவர்கள் எந்த பொறுப்புக்கும் அரசியலுக்கு அரசியலுக்கு வரக்கூடாது என்று கட்சி ஆரம்பிக்கும் போது நான் சொன்னேன். ஆனால் அது அந்த அதை காப்பாற்ற முடியவில்லை.
அன்புமணியை பார்க்கும்போது அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், இரத்த அழுத்தம் ஏற்படுவதாக வேதனை தெரிவித்த ராமதாஸ் தனக்கு கட்டளையிடும் அதிகாரத்தை அன்புமணிக்கு கொடுக்கவில்லை எனவும் தெரிவித்தார்.
ஒரே தீர்வு வந்து நான் செயல் தலைவராக ஏற்றுக்கொள்ளுகிறேன். அவர் ஐயா சொல்கிற வழியில் நான் போகிறேன். இப்போ போய் நீங்கள் இதை கேட்டீங்கன்னா ஆமாம் நான் போவேன் தான் செய்வேன் தான் சொல்லுவாரே தவிர நடப்பதெல்லாம் வேற மாதிரி. பாட்டாளி சொந்தங்களே, அந்த சொந்தங்களே என்று சொல்லும்போது எனக்கு ஏற்படுகிற பூரிப்பு, ஆனந்தம் சொல்லி மாளாது. ஆனால் இவரை பார்க்கும் பொழுது ஏற்படுகிற அதிர்ச்சி, மனக்குமுறல்கள், எனக்கு பிபி ஏறுது.
பாமக தலைவராக தாமே தொடரப்போவதாகவும் ராமதாஸ் கூறியிருக்கும் நிலையில் சென்னை பனையூரில் உள்ள தனது ஆதரவாளர்களுடன் அன்புமணி அவசர ஆலோசனை நடத்தினார். மேலும் ஜூலை இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் தமிழக மக்கள் உரிமை மீட்புப் பயணம் என்ற பெயரில் தமிழகம் முழுவதும் அன்புமணி ராமதாஸ் சுற்றுப்பயணம் மேற்கொள்ளவிருப்பதாக பாமக தலைமை சார்பில் அறிக்கை வெளியிடப்பட்டுள்ளது. புதிய தலைமுறைக்காக ஒளிப்பதிவாளர் ஸ்ரீதருடன் செய்தியாளர் காமராஜ்.
Where education is not just about learning, but about becoming. J N N Institute of Engineering, Autonomous, Chennai.